சரியான மேடையில் இன்றைக்கு நம்முடைய நீதி அரசர் அமர்ந்திருக்கின்றார் இந்த பெருமையோடு இருக்கின்றேன் சரியான மேடை என்று சொல்லும் பொழுது என்னுடைய தொகுதியில் என்னுடைய தாய் வீடாக இருக்கின்ற திருவரம்பு தொகுதியில் நீங்கள் அமர்ந்திருக்கின்றீர்கள் முதல் அதற்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் பல்வேறு கருத்துக்கள் இந்தியா என்பது என்ன தெரியுமா இந்திய மக்கள் யார் தெரியுமா எவ்வளவு பெரிய வீரர்கள் தெரியுமா எவ்வளவு பெரிய அறிவாளிகள் தெரியுமா என்று பேசுவது ஒரு பக்கம் இருந்தாலும் அப்படிப்பட்ட வீரர்களும் அறிவாளிகளும் இருந்த இதே நாட்டில் தான் அடிமைத்தனமும் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருந்துகிட்டே ஆ அதை ஒழிக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தந்தை பெரியார் அண்ணல் அம்பேத்கர் போன்றவர்கள் இல்லை என்று சொன்னால் இன்னைக்கு நாமளும் எங்கே இருந்திருப்போம் இந்த அரங்கத்தில் உள்ள நுழைகின்ற உரிமை நமக்கு கிடைத்திருக்குமா மெயின் ரோட் வழியாக நம்ம போயிட்டு வந்திருப்போம் ஏதோ ஒரு கூட்டம் நடக்குதான்ப்பா நாமளும் உள்ள நுழைய முடியாதுப்பா அப்படின்னு இன்னைக்கு நாம் ஒவ்வொருவரும் பேசிக்கிட்டு போகக்கூடிய ஒரு கூட்டமாக இருந்திருப்போம் தான் இங்க பேசுறவங்களான்னு சொன்னது போல முதல்ல நம்முடைய சமூகத்துல நாம் அனைவரும் சமம் என்கின்ற அந்த சமூக ஜனநாயகம் எப்பொழுது இருக்கின்றதோ அப்பொழுதுதான் அரசியலில் விடுதலையும் அரசியல் ஜனநாயகம் இருக்கும் என்று சொன்னவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஆக அதை சாத்தியப்படுத்துகின்ற விதத்தில் இன்றைக்கு இது போன்ற கருத்தரங்கள் நடைபெறுகிறது இந்த அரசியலமைப்பு சட்டத்துடைய தந்தை என்று அவரை சொல்றோம் பாத்தீங்களா இன்றைக்கி நம்மளாம் ஒன்று கூடிய நம்ம இருக்கோம் பார்த்தீங்களா இந்த அரசமைப்பு சட்டத்தை கொண்டு வருவதற்கு இன்றைக்கி நம்முடைய மீடியா திட்ட கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் ஆயிருக்கவர்கள் அந்த ரெண்டரை வருஷத்தை ஒவ்வொரு நாளும் பதினாறு மணி நேரத்திலிருந்து பதினெட்டு மணி நேரம் அதற்காக உழைத்தவள் அண்ணன் அம்பேத்கர் அவர்கள் அப்போ அவர்கிட்ட கேட்கும்போது சொல்லுவாங்களாம் இந்த மண்ணுக்கு என்னுடைய இந்திய மண்ணுக்கான என்னுடைய கடனை நான் திருப்பி செலுத்துகின்ற பணியாகத்தான் இந்த பணியை நான் பார்க்கிறேன் என்று சொன்னவர் அண்ணன் அம்பேத்கர் அவர்கள் ஆனால் இன்றைக்கு என்ன நடைபெறுகின்றது ஒன்றிய அரசின் சார்பாக இன்றைக்கு பல விதத்திலும் இந்த அரசியல் என்று இன்னைக்கு நம்முடைய நீதி அரசர் சொன்னது போல இங்கே பேசியவர்கள் சொன்னது போல சோசியலிஸ்ட் அப்படிங்கிறது தேவைதானா இந்த செக்குலரிசம் என்பது தேவையான அந்த வார்த்தை அதில் இருக்கலாமா அதை எடுத்து விடலாமே என்றெல்லாம் சொல்லுகின்ற அளவிற்கு இதற்கான ஒரு மிகப்பெரிய இடஞ்சலை தரக்கூடியவர்களாக இன்றைக்கு ஒரு சிலர் இன்னைக்கு விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் அதனால்தான் நம்முடைய கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் வீசுகின்ற புயலாக பூகமாய் குழுங்கி புரட்சி செய்தவர் புத்தன் யார் என்று சொன்னால் அந்த அம்பேத்கரின் முத்தமிழர் கலைஞரால் பாராட்டப்பட்டார் ஆக அந்நம்முடைய கலைஞர் அவர்கள் ஜனநாயகம் எங்கே போகிறது என்று காஞ்சிபுரத்திலே நடந்த ஒரு மாநாட்டிலே அந்த தலைப்பிலே அவர் உரையாற்றும் போது சொன்னார் இந்த ஜனநாயகம் என்பது இன்றைக்கு ஜனாதிபதி ஆட்சி வந்துருச்சு இந்த ஜனாதிபதி ஆட்சி நல்லதுதானே என்று சொல்லுகிறார்கள் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பேசும்போது அவர் சொல்லுகிறார் அது எப்படி சாத்தியப்படும் ஒரு புலி மீது பாய போட்டு குழந்தைகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது பாம்பு கடிக்கும் ஆனால் ஏறாது என்று சொல்வது எப்படியோ அதே மாதிரி தான் ஜனநாயகத்தை கொண்டு ஜனாபதியோட ஆட்சியை கொண்டு வருதும் என்று அவர் சொல்லியிருக்கிறார் இன்றைக்கு ஒன்றிய ஆட்சி சார்ந்த என்ன சொல்றாங்க இந்த ஜனநாயகத்துடைய பாதுகாவலம் நாங்கள் சிறுபான்மையுடைய பாதுகாவலம் நாங்கள் ஒடுக்கப்பட்டவுடைய பாதுகாப்பு நாங்கள்னா சொல்லுது இந்த ஒன்றிய அரசு எப்படி இருக்குன்னா கலைஞர் சொன்ன மாதிரி புளி பாயும் ஆனால் பிள்ளைங்களுக்கு எதுவும் ஆகாது பாம்பு கடிக்கும் விஷயம் ஏறாதுன்னு சொல்வது போல இருக்கிறது என்று நம்முடைய முதலமைச்சர் கலைஞர் அன்றைக்கே சொன்னார் ஆக அப்படி நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்காக என்றைக்கெல்லாம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வருகின்றதும் அனைவருமே அறிந்தது தான் அண்ணல் அம்பேத்கருடைய பேரில் அவருடைய பிறந்த ஊர்ல மகாராஷ்டிராவில் ஒரு பள்ளிக்கூட்டத்துக்கு ஒரு பல்கலைக்கழகத்துக்கு அவருடைய பெயரை வைக்க வேண்டும் என்று சொல்வது வைக்க முடியவில்லை அதற்காக குரல் எங்கேருந்து வந்தது என்று சொன்னால் தமிழ்நாட்டிலிருந்து தான் சென்றது ஆனால் அது அங்கே சில பேருடைய எதிர்ப்பாடு வைக்க முடியும் என்று சொன்னாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மூத்த கலைஞர் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற சட்டக்கல்லூரி தன்னுடைய நூற்றாண்டை கொண்டாடும் பொழுது அந்த சட்டக்கல்லூரிக்கு எங்கள் அண்ணன் அம்பேத்கரோட பெயரை நாங்கள் சூட்டுகிறோம் என்று சொன்ன தலைவர் அவர் அதே போன்றுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்தபோது சட்ட கல்லூரிக்கு மட்டுமல்ல சட்ட பல்கலைக்கழகத்துக்கும் அண்ணன் அம்பேத்கருடைய பெயரை நாங்கள் வைக்கிறோம் என்று கொண்டு வந்தவர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு அதனுடைய நீச்சியாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் அம்பேத்கருடைய பிறந்த நாளை சமத்துவ நாளாக சொன்னது மட்டுமல்ல இன்றைக்கு நம்ம சொல்றோமே இந்த சமூக நீதிக்கு என்று ஒரு கண்காணிப்பு குழு அமைக்க வேண்டும் இடஒதுக்கீடு சரியாக நடைபெறுகின்றதா இந்த சமூக நீதி முறையாக வழங்கப்படுகின்றதா என்று சொன்னால் இங்கே நம்முடைய நீதி அர்ச்சர் சொன்னார் ஒரு கிரிக்கெட்னா கூட அன்னைக்கு நீங்கள் ப்ரவுஸ் பண்ணி பார்க்குறீங்க எத்தனை பால் எத்தனை சிக்ஸர் அடித்தான் இந்த கேம் அவன் ஜெயிச்சானா இல்லையானா ஆனால் இத்தனை நாள் வரைக்கும் சமூக நீதி என்பதை பற்றியோ இடஒதுக்கீடை பற்றியோ இன்னைக்கு யாராச்சும் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்துருக்கீங்களா அது மிகவும் கம்மியாகத்தான் இருக்கும் ஆக அதற்கான ஒரு கண்காணிப்பு குழுவை கொண்டு வந்து நம்முடைய அண்ணன் சுபவீர பாண்டியன் அவர்களுடைய தலைமையில் அந்த குழு தமிழ்நாடு வந்து எங்கெங்கெல்லாம் சமூக நீதி கிடைக்கவில்லையோ எங்கெல்லாம் இடஒதுக்கீடு கிடைக்கவில்லையோ அதெல்லாம் உறுதி செய்ய வேண்டும் அவர்களுக்கு அது கிடைத்திட வேண்டும் என்று இன்னைக்கு ஒரு கண்காணிப்பு குழுவை இருக்கிறார் ஆனால் அம்பேத்கருடைய பெயர் தொழில் முன்னோடி திட்டம் என்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார் இன்னைக்கு நம்முடைய நீதி அரசர் சொன்னது முகப்புரை இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்னைக்கு பள்ளி போற்றி ஒரு போட்டியாக கொண்டு வந்திருக்கிறார் பிள்ளைகள் இது சார்ந்து கட்டுரைகள் எழுத வேண்டும் அதை ஜெயிச்சு வர பிள்ளைகளுக்கு பரிசுகளை நாங்கள் தருகிறோம் என்று ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு சொல்லுகிறார் அதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து இன்னைக்கு சொல்லக்கூடிய முதலமைச்சர் நாம் பெற்றிருக்கின்றோம் உறுதியாக சொல்லிக்கிறேன் நம்முடைய நீதி அரசர் சொன்னது போல அடுத்த ஆண்டு இதை பாடத்திட்டத்திலே கொண்டு என்னென்ன வழிகளை செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு அமைச்சராக நான் இருப்பேன் என்ற அந்த உறுதிமொழியை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு இந்த நாள் என்பது நமக்கான ஒரு விழிப்புணர்வு பள்ளி மாணவச் ஏதோ மேடையில் ஒரு முன்னாள் நீதியரசர் வந்திருக்காரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்காரு ஒரு அமைச்சர் வந்திருக்காரு முக்கியமான ஆளுநர்கள்லாம் வந்திருக்காங்க ஏதோ நாமளும் வந்தோம் கைத்தட்டோம் பேசினோம் போனோம் என்று தயவு இருந்து விடாதீர்கள் படிப்பு அவசியம் இல்லை என்று சொல்லவில்லை அந்த படிப்பு நமக்கு கிடைப்பதற்கு காரணமாக இருந்தால் அந்த மகான் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக நாங்கள் வந்திருக்கோம் உள்ளாரா என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும் இன்றைக்கு உங்களிடம் இந்த சிந்தனையை விதைப்பதற்காகத்தான் இது எல்லாருமே வந்திருக்கிறாங்க எல்லோருக்கும் கல்வி என்பது கிடைத்ததா என்று சொன்னால் கிடைக்கவில்லை நம்முடைய தாத்தா நம்முடைய கொள்ளு பாட்டனுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கே வர முடியாத அளவுக்கு இவங்கெல்லாம் சொன்னாங்க பாத்தீங்களா ஆனா அவனா அப்படின்னு படிக்கும் பொழுது அது யார் காதலியாச்சு விழுந்து விட்டது என்று சொன்னால் ஒருத்தனுடைய சமூகத்தில் பிறந்தவனுடைய காதல் விழுந்து விட்டது என்று சொன்னால் அவன் காதல் ஈயத்த காட்சி ஊற்றுன்னு சொன்ன காலம் இருந்தது பயப்படுவாங்க செருப்பு போட்டு நடக்கக்கூடாது துண்டை மேலே போடக்கூடாது இடுப்பில் தான் கட்டணும் இருந்த சமூகத்தை மாற்றி காட்டிய மகான்கள்லாம் யார் என்று அந்த வரலாற்றை தயிற்சி தெரிந்து கொள்ளுங்கள் நீங்கள் இன்னைக்கு ஏதாவது நம்ம படிக்கிறோம் நல்லா மார்க்கணும் அடுத்த கட்டத்துக்கு போகிறோம் வெளிநாட்டுக்கு போகிறோம் வெளி மாநிலத்துக்கு போகிறோம் படித்து என் குடும்பம் மட்டும் நல்லா இருக்கு என்று அண்ணல் அம்பேத்கர் நினைத்திருந்தார் என்று சொன்னால் இன்னைக்கு நாமெலாம் இங்கே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்தரங்கு முடிந்து போகும் பொழுது இந்த அரங்கத்தில் இருந்து ஒரு தந்தை பெரியார் உருவாக வேண்டும் ஒரு அண்ணல் அம்பேத்கர் உருவாக வேண்டும் அண்ணா உருவாக வேண்டும் முத்தமிழர் கலைஞர் உருவாக வேண்டும் எல்லாருக்குமான தலைவராக சொன்னாங்களே ஒரு சட்ட அமைச்சராக இருந்தவர் கடைசி சட்ட அமைச்சராக இருந்து ஜவஹர்லால் நேரு ராஜினாமா செய்கிறேன் என்று சொல்கிறார் ஏன் ராஜினாமா செய்ய சட்டத்துறை அமைச்சர் நீங்களே ராஜினாமா செஞ்சா எப்படி என்று பத்திரிகையாளர்கள் நான் சில சட்டங்களை கொண்டு வரேன் சில மசோதாக்களை கொண்டு வரும் நான் என்னால் முடியவில்லை இன்றைக்கு நான் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றேன் இந்த நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு நான் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றேன் நான் என்ன கொண்டு வந்தேன் நம்முடைய பெண்கள்லாம் நம்முடைய தாய்மார்களுக்கு சொத்தில் சம உரிமை வேண்டும் பொருளாதாரத்தில் அவர்கள் தன்னம்பிக்கையோடு சொந்த காலில் இருக்க வேண்டும் என்று ஒரு மசோதா எல்லோருக்குமான தலைவர் என்று சொல்லும் பொழுது நம்முடைய அண்ணா அம்பேத்கரை தயவு செய்து தலித்து மக்களுக்காக மட்டும் அவர்கள் சுருக்கி விடாதீங்க பேக்வர்டு காசாக இருந்தாலும் சரி எம்பிசி ஆக இருந்தாலும் சரி இன்னைக்கு கெத்தா திமுறா நடந்து போறோம் அதுக்கு காரணம் அண்ணல் அம்பேத்கர் நீங்கள் மறந்துவிடக் கூடாது பேக்வர்டு கமிஷன் கொண்டு வரும் நான் சொல்றேன் அதே நீங்க ஏத்துக்க மாட்டீங்க ஆக இதையெல்லாம் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளாமல் இன்றைக்கு நான் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றேன் பரவாயில்ல மனவேதனையோடு நான் என்னுடைய ராஜினாமா கடிதத்தை தந்துட்டு வரேன் நான் ஆனால் பத்திரிகையாளர்கள் சொல்கிறார் ஆனால் ஒன் டே வில் கம் ஏ லீடர் வில் எமர் ஈ வில் ஃபுல்ஃபில் மை கமிட்மெண்ட் ஒரு நாள் வரும் ஒரு மிகப்பெரிய தலைவன் உருவாகுவான் நான் என்னென்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தனோ அதெல்லாம் அவர் செய்து காட்டுவான் என்று சொல்லிவிட்டு போனால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே முத்தமிழர் கலைஞர் பெண்களுக்கு சொத்து சம உரிமை என்று கொண்டு வந்த அந்த தலைவருடைய சார்ந்திருக்கின்ற இயக்கத்தை சார்ந்தவர்கள் நாங்கள் இன்றைக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்கிறாரே ஒன்றிய அரசில் இருக்கின்ற துறையில கிட்டத்தட்ட பேக்வேர்டு கிளாஸ் என்று ஒதுக்கப்பட்டிருக்கின்ற இருபத்தி ஏழு சதவீதம் முறையாக இன்றைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று இல்லை இன்றைக்கும் பெண்களுக்கான அரசியல் அதிகாரத்துக்கான பெண்களுக்கான அந்த மசோதா நிறைவேற்றப்பட்ட போட்டுட்டாங்க ஆக நமக்கான இருந்துகிட்டே தான் இருக்கின்றது அதனால்தான் தந்தை பெரியார் அண்ணல் அம்பேத்கர் அவர்களெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒடுக்கப்பட்ட என்று சொன்னால் ஏதோ தாழ்த்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மட்டுமல்ல மிகவும் பிற்படுத்தப்பட்டது மட்டுமல்லாமல் பிற்படுத்தப்பட்ட மக்களும் அதில் அணிந்திருக்கிறது நீங்கள் மறந்துவிடக்கூடாது அவர்களுக்கும் தான் இந்த கருத்து என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று சொன்னால் பிற்போக்கு சக்திகள் யாராக இருந்தாலும் சரி அந்த பிற்போக்கு சக்திகளுக்கு நாம் ஒன்றும் வன்முறையெல்லாம் கையில் எடுக்க தேவையில்லை கருத்தியல் ரீதியாக அண்ணன் அம்பேத்கர் என்ன சொல்லி இருக்கிறார் எதற்காக இந்த அரசியலமைப்பு சட்டம் இன்றைக்கு பல்வேறு விதமான அரசியல் அமைப்பு சட்டம் இருக்கும் ஆர்டிகல் பிப்டீன் பத்தி சொன்னீங்க அதே ஆர்டிகல் பிப்டீன் தான் தமிழ்நாடு தமிழ்ல அதை மொழிபெயர்ப்பு செய்து நெஞ்சுக்கு நீதி என்கிற படத்துல நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் நடித்து காட்டுறான் என்று சொல்லும் போது நடிப்பு படத்திற்காக மட்டுமல்ல பொருளாதாரத்தை ஈட்டுவதற்காக அல்ல ஆனால் அம்பேத்கருடைய கருத்துக்களை எடுத்து சொல்வதற்காக ஆக இன்றைக்கு புத்தகத்தை படியுங்கள் இன்னமும் நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து யூடியூப் வந்துருச்சு பல கருத்துக்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்துல இன்றைக்கு ஆளுமைகள் நாங்கள் பேசும்போது நம்முடைய பிஞ்சு பிள்ளைகள் உங்களுக்கு சில விஷயங்கள் புரியாமல் கூட போகலாம் இறையாண்மை என்று சொல்கிறார்களே சமதர்மம் என்று சொல்கிறார்களே மதசார்பற்ற தன்மை என்று சொன்னால் இதெல்லாம் என்ன அப்படின் தெரியாமல் இருக்கலாம் வார்த்தைகள் புரியாமல் இருக்கலாம் ஆனால் இன்றைக்கு அதையும் உங்களுக்கு தகுந்தா போல் எளிமையான நடை சொல்லி தரக்கூடியவர்கள் இன்னும் யூடியூப்ல நிறைய பேர் இருக்கிறாங்க சமூக வலைதளத்தில் நமக்கான பல கருத்துக்கள் சின்ன சின்ன கருத்துக்களாக தந்தை பெரியார் சொல்றார் ரொம்ப சிம்பிளா சொல்றாரு என் பக்கத்து தெருவுக்கு என்னால் பக்கத்து தெருவுக்கு போக முடியல என் பக்கத்து வீட்டுக்காரன் கை கொடுக்கறதுக்கு யோசிக்கிறான் என்னை தொட்டு பார்த்ததுக்கு யோசிக்கிறான் ஆனால் பல ஆயிரம் கிலோமீட்டர் கடந்து ஒரு வெளிநாட்டுக்காரன் வரான் என்னை கை கொடுக்கறான் என்னை கட்டி பிடிக்கிறான் இப்போ யார் அன்னியன்னு எனக்கு தெரியல என்று தந்தை பெரியார் சொல்றார் சிம்பிளா தன்னை புரிஞ்சுக்கோங்க நீங்க ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க இஸ்லாமிய சமுதாயமும் கிறிஸ்தவ சமுதாயமும் இந்த மண்ணில் இருக்கும் வரைக்கும்னா உன் இந்துன்னு சொல்லுவான் அந்த ரெண்டு சமுதாயமும் இல்லையாம பண்ணித்தான் வச்சுக்கூத்தம் சொல்லிடுவோம் இதை சொன்னவர் தந்தை பெரிய சிம்பிளாக நாங்கள் மிகப்பெரிய கட்டுரையாக பேசுறதை காட்டும் ரெண்டு மூணு பாயிண்ட் நாங்கள் சிம்பிளா சொன்னா புரிந்து கொள்ளுங்கள் அந்த விழிப்புணர்வுக்கு நமக்கு தேவைப்படுகின்றது அரசியலமைப்பு சட்டத்துடைய தினத்தை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொல்லும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நவம்பர் மாதத்துக்கு தான் இது வந்துச்சு ஆனால் எங்களுடைய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி செப்டம்பர் மாதமே வந்த இயக்கம் அப்போ எவ்வளோ விழிப்புணர்வோடு கருத்து தெளிவோடு ஒரு இருக்க இருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தை சார்ந்ததாக நாங்கள் இருக்கிறோம் என்பதற்காக நான் சொல்கிறேன் அதுபோல் நீங்களும் இருங்கள் பேசக்கூடிய நாங்கள்லாம் பேசுங்கதை அப்படியே உள்ளே வாங்கிக்காதீங்க நம்ம அமைச்சர் நம்ம தொகுதி எம்எல்ஏ சொல்றாரு கரெக்டாக தான் இருந்தால் தரிசி நம்பாதீங்க நீங்கள் படித்து உங்களுடைய சொந்த புத்தி என்ன அந்த புத்தியின் காரணமாக அதை தெளிவோடு நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று தான் தந்தை பெரியார் சொல்கிறார் நம்மளை பொறுத்தவரை நம்மளுடைய அறிவு நம்முடைய மூளை தான் நமக்கான கடவுள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது என்று சொல்லி இந்த கருத்தரங்கம் இந்த மாநாடு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக அமைவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த முறையை நிறைவேற்றேன் நன்றி வணக்கம்